வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் பிரியா பாலகுமார். செங்குன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சமத்துவ ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் உத்தரவின் பேரில் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனையின்படி சென்னை மாதவரம் சட்டமன்ற தொகுதி செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் செங்குன்றம் நகரம் சார்பில் சமத்துவ ரமலான் நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி செங்குன்றம் நகர தலைவர் தலைவர் கே விஜி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாவட்ட இணை செயலாளர் விஜய் இளங்கோ, பொருளாளர் மனோஜ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் எம் எல் பிரபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நோன்பு திறப்பு இப்தார் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அன்சாரி, காதர், ஷயின்ஷா, ரிஷ்வான், அசாத் ஆகியோர் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் தவெக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.